Mullaitivu, Mannar, Vavuniya மாவட்டங்கள் எடுத்தால் பாரிய பிரச்சனைகள் அங்கு ஆசிரியர் பற்றாக்குறைகள். அப்போ அந்த ஆசிரியர் பற்றாக்குறைகள் சம்பந்தமாக நாங்கள் அமைச்சரவை ஆலோசனை குழுவில் நாங்கள் பிரதமர் அவர்களிடமும் கூறியிருந்தோம். அமைச்சரங்கள் அடிப்படையில் அந்த இதை எப்படியோ தொடர்ச்சியாக எமது பகுதியில் குறிப்பாக எமது மாவட்டங்களுக்கு யாழ் மாவட்டங்களிலிருந்து தான் ஆசிரியர்கள் கூடுதலாக வந்து கடமை புரிகின்றனர். உண்மையிலே நாங்கள் அதற்கு அவர்களுக்கு பாராட்டுறதோடு நன்றியுடையவர்களாகவும் இருக்க வேண்டும். அவ்வளோ தூரத்தில் இருந்து இருந்தாலும் அவர்களுக்கும் பாரிய பிரச்சனைகள். அப்போ இந்த இதுகளை எதிர்காலங்களில் நிவர்த்தி செய்வதற்கு கோட்டா அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் இந்த நியமனங்களை ஆசிரியர் நியமனங்கள் வழங்கையில் கோட்டா அடிப்படையில் வழங்குமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். அது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்று தெரியவில்லை. அது அது சம்பந்தமாக தெளிவுபடுத்தி கட்டாயம் மாவட்ட அடிப்படையில் இந்த கோட்டாக்கள் இருந்து சென்றால் இந்த பிரச்சனை இல்லை. என்று அவங்களோட உண்மையிலே அவர்களோட வாழ்க்கைக்கும் பிரச்சனையாக மாறுது. அவ்வளோ தூரத்திலிருந்து வந்து இங்கு கல்வி அவங்க எமது மாணாக்களுக்கு நல்ல சிறந்த கல்விகளை ஊட்டினாலும் அவர்களுக்கும் பாரிய பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்றாங்க. அடிப்படையில் அந்த அந்த அதை அதை அதே மாதிரி செய்வது ஒரு பொருத்தமாக இருக்கும். எதிர்காலங்களில் இப்போட பாரிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட நியமனங்கள் வழங்க இருக்கின்றது. அதில் மாவட்ட அடிப்படையில் மாவட்ட கோட்ட அடிப்படைகளில் எதிர்காலங்களில் இந்த நியமனங்களை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.